இந்த அரசாங்கத்துடைய பல திட்டங்களில் பல நன்மைகளை, குறிப்பான சிறப்பு அம்சங்களை அவர் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். இதற்கெல்லாம் ஒரு சிறந்த தலைமை தேவை. அதுதான் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அடிப்படையாக மக்கள் வாழ்க்கை முறையை உயர்த்துவதற்கு பொருளாதாரம் திட்டத்தை தீட்டுவதில், நிதி ஏற்பாடு செய்தல், ஒதுக்குதல், இதெல்லாம் முக்கியம். சாதாரண நேரங்களில் இதுதான் ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் கடமை. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு பாசிச ஆட்சி டெல்லியில் நடந்து கொண்டு தினமும் ஏதோ ஒரு வகையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கங்களை கொடுமைப்படுத்தி அவர்கள் செயல்பாட்டில் குறுக்கீடு செய்து ஒரு ஆளுநரை வைத்தோ இல்லை நிதி கட்டுப்படுத்தியோ இல்லை புதுசாக ஏதோ ஒரு தேவையோ ஒரு குறுக்கீடோ திணிச்சோ எல்லா வகையிலும் மக்களுடைய ஆட்சியை நடக்காமல் செய்யும் இந்த காலத்தில் ஒரு அரசாங்கத்துக்கும் ஒரு தலைவருக்கும் கடமை மாறி சாதாரண முன்னேற்றம் வளர்ச்சியை தாண்டி இந்த பாசிசத்தை எதிர்த்து நாட்டையும் சட்டமைப்பையும் காப்பாற்றுறது என்று முதன்மை கடமை ஆகிறது. அதில் நம் தலைவர் தனித்துவமாக ஒரு திறமை வைத்திருந்தாலும் போராடும்போது தனியாக நம்ம போராடக்கூடாது. ஏன்னா நம்ம போராடுறது அனைத்து குடிமகன்களுக்கும் சட்டமைப்புக்கும் என்ற அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டத்தை முதலில் தமிழ்நாட்டில் கூட்டி கிட்டத்தட்ட அந்த பாசிச கட்சியை தவிர வேறு எல்லாரும் பங்கேற்கும் வகையில் மாநிலத்தோடைய ஒற்றுமையை முதலில் நிரூபித்து அதற்கு பிறகு பல மாநிலங்களில் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களில் தலைவர்களை, முதலமைச்சர்களை, அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து இங்கே ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி என்ற கூட்டை கூட்டு ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் போல், மாநாடு போல் ஒன்றை நடத்தி அதன் அடிப்படையில் இங்கே இருந்து தான் துவங்க போகிறது இந்த பாசிச எதிர்ப்பு. நாங்கள் ஒற்றுமையாக நிற்கிறோம், நீங்கள் எது வேணாலும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள் என்ற தெளிவான ஒரு குரலை சென்னையிலிருந்து எழுப்பியிருக்கிறார். இந்த பணி சாதாரண அரசியலை தாண்டி, சாதாரண அரசாங்க நிர்வாகத்தை தாண்டி எதிர்காலத்தை நம் வரும் தலைமுறைகளை காப்பாற்றக்கூடிய பணி என்றதில் எந்த வேறுபாடும் இருக்க முடியாது. எனவே நான் சொல்வேன், இன்றைக்கு நம் கழகத் தலைவர், நம் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே ஒரு முதல் முறை, முதல் முடிவு, முதல் விடியல் என்ற தலைவராக திகழ்கிறார். இந்த பணியில் ஆளாளுக்கு ஒரு ஒரு பங்கு இருக்குது. என்னை போல் அமைச்சர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வெவ்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி, நான் ஏற்கனவே கேரளா மாநிலத்தில் முதலமைச்சருடன் பல முயற்சிகளில் இணைந்து பணி செய்திருக்கிறேன் என்றதனால் என்னை அங்கே அனுப்பி அவரை அழைக்க கட்டளையிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் நான் சென்று வந்தேன். ஆனால் நான் எதிர்பார்க்கவில்லை இந்த கூட்டத்தில் இவ்வளவு தெளிவாக எல்லா குரல்களும், நம்மளை போல மாநில கட்சிகளுடைய குரலும் நம்மளுடைய இலக்கும் நம்மளுடைய தத்துவமும் எந்த ஒரு சிறு துளி வேறுபாடு இல்லாமல் மாநில உரிமைக்காக தான் இருக்கும். ஆனால் தேசிய கட்சிகளான காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் இந்த அளவுக்கு நம்மளோட ஒத்து ஒத்துழைப்பார்களா, இல்லை அவங்கவுங்க தேசிய கட்சி கட்டுப்பாட்டில் சாய்வார்களா அப்படின்ற ஒரு அச்சம் சிலரிடம் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில் நிரூபித்து விட்டார் தலைவர். தமிழ்நாட்டிலிருந்து, சென்னையிலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசு முன்னெடுக்கும் இந்த போராட்டத்தை இங்கிருந்து ஆரம்பித்தாலும் இது வெற்றிகரமாக டெல்லி வரும் டெல்லி வரை செல்லும் என்றதை நிரூபித்து விட்டார். இந்த காலத்தில் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது நம்மளுக்கெல்லாம் ஒரு பெருமையாக தான் நாம் கருத வேண்டும். பல மாவட்டங்களில் முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. ஏன் என் மாவட்டத்திலும் மதுரையில் நான் நாளை மறுநாள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றப் போகிறேன். ஆனால் சென்னை தெற்கு மாவட்டம் என்றைக்குமே அனைவருக்கும் ஒரு சிறப்பு முன்னுதாரணமாக செயல்பட்டு வருகிறது. நிர்வாகத்திறன் என்றது எந்த அளவுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு அழகோ அதே அளவுக்கு ஒரு அரசியல் கட்சிக்கும் கழகத்துக்கும் அழகு. எனவே நான் மீண்டும் ஒரு முறை இந்த மாவட்ட கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக அருமை அண்ணன் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் நான் என் பாராட்டையும் என் நன்றியையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.